Ditwah புயலானது நேற்று சென்னை அருகில் நிலை கொண்டிருந்தது. இதன் காரணமாக marina கடற்கரையில் காற்றினுடைய வேகமும் கடல் சீற்றமும் அதிகமாக காணப்பட்டிருந்தது. இதன் காரணமாக நேற்றைய தினம் சென்னை marina கடற்கரைக்கு பொதுமக்கள் செல்வதற்கு காவல்துறை சார்பில் தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதாவது பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் யாரும் உள்ளே செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் தொடர்ந்து இன்று சென்னையில் காலை முதல் நகரின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து மிதமான மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மீண்டும் கடலுக்கு செல்லக்கூடாது என பொதுமக்களுக்காக தற்போது காவல்துறை சார்பில் பேரிகார்டானது அமைக்கப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டு வருகின்றது. தொடர்ந்து நேற்று முழுவதுமே வந்துட்டு பொதுமக்கள் குடும்பங்களுடன் வந்து கடல் சீற்றத்தை கண்டும் அதே போன்று செல்ஃபி எடுத்தும் கொண்டிருந்தனர். இதன் காரணமாக பாதுகாப்பு நலன் கருதி காவல்துறை சார்பிலும் சென்னை மாநகராட்சி சார்பிலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக சென்னையினுடைய marina கடற்கரை அதே போன்று பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட கடற்கரைகளுக்கு பொதுமக்கள் செல்வதற்கு தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து காற்றினுடைய வேகம் என்பதும் marina கடற்கரையிலிருந்து பல்வேறு இடங்களிலும் தரைக்காற்று என்பது நாற்பதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டிருக்கின்றது. காற்றினுடைய வேகம் மற்றும் கடல் சீற்றம் காரணமாக marina கடற்கரைக்கு இன்று பொதுமக்கள் செல்வதற்காக தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது.